Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
சேலத்தில் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான muharram பண்டிகை இன்று அனுசரிக்கப்பட்டது. அதில் இஸ்லாமியர்கள் புலிவேடம் அணிந்து நடனமாடி நேர்த்திக்கடன் செலுத்தியது அனைவரின் கவனத்தையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இஸ்லாமியர்களின் இரண்டாவது புனித நாளாக muharram பண்டிகை தமிழகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ரமலான் பண்டிகையைப் போலவே muharram பண்டிகையும் சந்திரன் பார்க்கும் தேதியை பொறுத்து கொண்டாடப்படுகிறது. இதன்படி இன்று muharram பண்டிகை தமிழகம் முழுவதும் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக salem மாநகர் வெங்கடப்பா தெரு குண்டு போடும் தெரு பகுதியில் இஸ்லாமியர்கள் muharram தினத்தை புலி வேடம் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் 8 வயது குழந்தை புலி வேடம் அணிந்து ஆடிய காட்சி பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்தது. சேலத்தில் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான muharram பண்டிகை இன்று அனுசரிக்கப்பட்டது. அதில் இஸ்லாமியர்கள் புலிவேடம் அணிந்து நடனமாடி நேர்த்திக்கடன் செலுத்தியது அனைவரின் கவனத்தையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இஸ்லாமியர்களின் இரண்டாவது புனித நாளாக muharram பண்டிகை தமிழகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களால் ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ரமலான் பண்டிகையைப் போலவே muharram பண்டிகையும் சந்திரன் பார்க்கும் தேதியை பொறுத்து கொண்டாடப்படுகிறது. இதன்படி இன்று muharram பண்டிகை தமிழகம் முழுவதும் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக salem மாநகர் வெங்கடப்பா தெரு குண்டு போடும் தெரு பகுதியில் இஸ்லாமியர்கள் muharram தினத்தை புலி வேடம் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் 8 வயது குழந்தை புலி வேடம் அணிந்து ஆடிய காட்சி பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்தது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.